உங்களுக்கு 10,000 ரூபாயிலிருந்து 11,000 ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல ஒரு 5G smart phone வாங்கணுமா? அப்போ இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம லிஸ்ட்டில் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நல்ல ஒரு 5G smart phone எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா iqoo Z9 Lite 5G. So இப்போ லான்ச் ஆன ஸ்மார்ட் ஃபோனில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் தான் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ரொம்பவும் வேல்யூ ஃபார் மணியாக இருக்குது. ஸோ இதை பற்றியான எல்லா விஷயங்களும் பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபோனில் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னாக்கா 6.56 inch LCD 90 Hz 800 nits peak பிரைட்னஸோட இருக்கிற டிஸ்பிளே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வித் TUV certified display வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. TUV certified என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா லோ ப்ளூ லைட் சர்டிஃபிகேட். நீங்கள் நைட் டைமில் நிறைய ஃபோன் யூஸ் பண்ணுவீங்களா? அப்போது உங்கள் சரௌண்டிங்கில் எந்த ஒரு வெளிச்சமும் இருக்காது. அப்போ உங்கள் ஃபோன்லேருந்து வர அந்த ப்ளூ லைட் இருக்கும்ல, அது வந்து உங்கள் கண்ணை வந்து ரொம்பவும் பாதிக்கும். ஸோ இந்த ஃபோனில் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிஸ்பிளேல வந்து லோ ப்ளூ லைட் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்கள் கண்ணெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகாது. நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். 11,000 பட்ஜெட்டில் நல்ல ஒரு ஃபியூச்சர் அது. ப்ராசர் பார்த்தீங்கன்னாக்கா MediaTek Dimensity 6300 தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட AnTuTu score பார்த்தீங்கன்னாக்கா 4,14,564 ஸ்கோரை வந்து எடுத்திருக்கு. இந்த ப்ராசரோட கிளாக் ஸ்பீடு பார்த்தீங்கன்னாக்கா 2.4 GHz. இந்த ப்ராசரை வந்து ஆக்டோ கோர் CPU ஆர்கிடெக்சரில் தான் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராசஸர் தான் இது. உங்களுக்கு இந்த ஃபோனில் ரேம் பார்த்தீங்கன்னாக்கா 4 GB ரேம்லேயும் கிடைக்கும், 6 GB ரேம்லேயும் கிடைக்கும். ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னாக்கா 128 GB தான் கிடைக்கும். அது கூட உங்களுக்கு 1 TB வரை சப்போர்ட் பண்ணுற SD card slot வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக நீங்கள் வந்து மெமரி கார்டு கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபோனில் யூஸ் பண்ணியிருக்க OS பார்த்தீங்கன்னாக்கா ஃபன்டச் OS தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Android 14 சப்போர்ட்டோட தான் இந்த ஃபோன் வந்து ரன் ஆகுது. ஸோ உங்களுக்கு அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 years வந்து ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 years வந்து செக்யூரிட்டி அப்டேட்டும் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல ஒரு அப்டேட் தான். ஸோ உங்களுக்கு இந்த ஃபோனில் வந்து 8 5G pant வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து 5G connectivity பிரச்சனை வந்து ரொம்ப இருக்காது. ரொம்ப ஸ்மூத்தாக வந்து ஃபோன் வந்து ரன் ஆகும். காலிங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக நடக்கும். இந்த ஃபோனோட திக்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8.30 mm இருக்குது இந்த ஃபோனோட திக்னஸ்ஸு. இந்த ஃபோனோட பேக்கில் டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா கடல் அலைகள் வந்து போயிட்டு வர மாதிரி ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கும்போது உங்கள் கையில் நீங்கள் பிடிக்கும்போது ஒரு ப்ரீமியம்னஸ் வந்து இந்த ஃபோனில் வந்து ஃபீல் ஆகும். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ரொம்ப நல்ல ஒரு டிசைன் வந்து இந்த ஃபோனில் வந்து பேக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்த ஃபோனோட பேக் வந்து ஒரு ஆன்டி ஸ்க்ராட்சும் கூட ஸ்க்ராட்ச் கூட ஆகாது. கேமரா பார்த்தீங்கன்னாக்கா பேக்கில் வந்து 50 megapixel Sony AI camera வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 மெகா பிக்சலோட டெப்த் சென்சார் ஒரு போர்ட்ரேட்டுக்காக ஒரு லென்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 மெகா பிக்சலோட கேமரா வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஃப்ரண்ட் கேமராவில் நீங்கள் வந்து 180p 30 fps வரையும் நீங்கள் வந்து ஷூட் பண்ணிக்கலாம். இந்த ஃபோனில் யூஸ் பண்ணியிருக்க பேட்டரி பார்த்தீங்கன்னாக்கா 5000 mAh battery கொடுத்துருக்காங்க. 15 watt fast charging சப்போர்ட்டோட உங்களுக்கு சார்ஜர் வந்து உங்களுக்கு பாக்ஸ்லேயே கிடச்சிரும். இந்த ஃபோனை வாங்கும்போது உங்களுக்கு என்னென்ன கிடைக்குன்றதை வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இந்த ஃபோன் வந்து ரெண்டு கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து மொக்கா ப்ரௌன், ரெண்டாவது வந்து அக்வா ப்ளூ. இந்த ஃபோனில் எடுத்து சொல்லக்கூடிய ஃபியூச்சர்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபோனில் வந்து ஸ்பீக்கர் வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. 150% வரை நீங்கள் வந்து ஸ்பீக்கரோட லவுட்னஸை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். ரொம்ப நல்ல ஒரு ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் மியூசிக் கேட்குறதாகட்டும், மூவிஸ் பார்க்குறதாகட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போவும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேருந்து கேட்குறாங்க, ரேடியோ வந்து இந்த ஃபோனில் இருக்குதான்னு. இந்த ஃபோனில் வந்து ரேடியோ எஃப்எம் வந்து கன்ஃபார்மாக இருக்குது. USB Type-C கொடுத்துருக்காங்க, சைடு மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஃபீச்சர் இதில் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. IP64 dust and water resistant வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரூஃப் கிடையாது, ரெசிஸ்டன்ட் தான். அதாவது நீங்கள் லைட்டாக இப்படி தண்ணி பட்டாலோ இல்லை லைட்டாக ஏதோ மண் தூசி ஏதாவது பட்டால் கூட ஒன்றுமே ஆகாது, ஃபோன் வந்து சேஃபாக இருக்கும். ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் தான். இந்த ஃபோனில் வந்து நிறைய டியூரபிலிட்டி டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னென்னன்றது வந்து நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். 10,000 டைம்ஸ் வந்து ட்ராப் டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட ஒரு ஹைட்லேருந்து கீழே போட்டு வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து 30 கிலோ வச்சு இதை வந்து ப்ரெஷர் டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதை வந்து பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் பண்ணுறதுக்காக -10 degree Celsius to 15 degree Celsius வச்சு இதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க பர்ஃபார்மன்ஸ்க்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா -40 degree Celsius to 75 degree Celsius வரையும் இதை வந்து ஸ்டோரேஜ் டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது எவ்வளோ வந்து இது வந்து ஹீட் ஆகுதுன்றதுக்கு பார்க்குறதுக்காக. இதோட பவர் பட்டனை வந்து 1,50,000 டைம் வந்து கிளிக் பண்ணி இதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதோட வால்யூம் பட்டன் இருக்குல்ல, அதை வந்து 70,000 டைம் வந்து கிளிக் பண்ணி வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ iQOO வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நல்ல ஒரு ஸ்மார்ட் ஃபோனை வந்து கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை வந்து செக் பண்ணி பாருங்கள். இதோட பையிங் லிங்க்கை வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யாருக்காச்சும் 10,000 to 11,000க்குள்ளே பட்ஜெட்டில் நல்ல ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்கனாக்கா நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த iqoo Z9 Lite 5G வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரெல்லாம் வந்து 10,000 to 11,000 பட்ஜெட்குள்ளே ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து CMF phone ஒன்று பற்றி கம்ப்ளீட்டாக ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக இப்போவே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த ஃபோன் நீங்கள் வாங்குவீங்களான்றதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம அப்டேட்காக நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோடன் சந்திக்கிறேன். Thank you.